சென்னையை சேர்ந்த கிருஷ்ணமூர்த்தி என்பவர் பல்வேறு கோவில்களை காண வேண்டி கும்பகோணத்திற்கு வந்துள்ளார். இந்நிலையில் கும்பகோணம் ரயில் நிலையத்தில் ஓய்வு அறையில் தனது செல்போனை சார்ஜ் செய்துவிட்டு கழிவறைக்கு சென்றுள்ளார். அந்த சமயத்தில் மர்ம நபர் கிருஷ்ணமூர்த்தி செல்போனை திருடி சென்றுள்ளார். இதுகுறித்து கிருஷ்ணமூர்த்தி கும்பகோணம் ரயில்வே காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இதனையடுத்து ஆடுதுறை ரயில் நிலையம் அருகில் இருந்த கண்காணிப்பு கேமராவில் திருடியது இசக்கிதாஸ் என்பது தெரியவந்தது. மேலும் கும்பகோணம் காவல்துறையினர் இசக்கிதாஸை கைது செய்து அவரிடமிருந்து செல்போனையும் கைப்பற்றி சிறையில் அடைத்தனர். வழக்கறிஞர் பொன்ராஜ் என்பவர் வழக்கு தொடர்பாக திருப்பனந்தாள் காவல் நிலையத்திற்கு சென்றபோது அங்கிருந்த காவல் ஆய்வாளர் கரிகால சோழன் வழக்கறிஞரை தரக்குறைவாக பேசியதாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து திருப்பனந்தாள் காவல் நிலைய ஆய்வாளர் கரிகால சோழனை கண்டித்து கும்பகோணம் நீதிமன்றம் முன்பு வழக்கறிஞர்கள் சங்கத்தினர் திடீர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் கரிகால சோழனை பணியிடை நீக்கம் செய்ய வேண்டும் என்பதை வலியுறுத்தி முழக்கங்கள் எழுப்பப்பட்டது.